சார், உங்களுக்கு உங்களுக்கும் அந்த சிறுத்தைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் சார் இருக்கு?
ஒரு இருபது அடி இருக்கும் சார்.
இருபது அடி இருக்கா? அது சிறுத்தை வந்து இப்போ என்ன எப்படி சார் இருக்கு? இப்போ அக்ரெசிவா இருக்கா? எப்படி சார் இருக்கு?
கோவமாக இருக்கா?
நார்மலா ஆக்டிவா தான் சார் இருக்கு.
நார்மலா இருக்கா? இல்ல லைட் ஏதாச்சும் போட்டாக்க வந்துட்டு எழுந்து வெளியே வருமா?
இது போட்டா அது எஸ்கேப் ஆகும் சார்.
எஸ்கேப் ஆகும். சரி சார்.
எஸ்கேப் ஆகும்.
சார் இப்போ அதை அதை கேப்சர் பண்றதுக்கு ஏதாச்சும் ஈஸியான வழி ஏதாச்சும் அங்க ஏதாவது சொல்ல முடியுமா?
உள்ள வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டா புடிச்சிடலாம்.
ஓஹோ.
அது உள்ள ஒரு டீம் யாராவது வந்தாங்கன்னா லைட்டு போட்டு கொஞ்சம் வண்டி முன்னாடி பின்னாடி எடுத்தோம்னா அது வந்து கொஞ்சம் வெளியே வரும் சார்.
சார் உங்க ஃபேஸே தெரியல.
பெருசு பண்ணுங்க.
பிரைட்னஸ் வைங்க தெரியும்.
சார் உங்க பேரு?
தினகரன் சார்.
தினகரன்.
என் பேர் தினகரன்.
நீங்க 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 கார் ஷெட்ல இருக்கீங்க இப்போ?
காருக்கு காருக்குள்ள காருக்குள்ள
உள்ளதான் இருக்கீங்க.
இம்ரான் எங்க இருக்காரு?
இம்ரான் எங்க இருக்காரு? இம்ரான்
அடுத்த வண்டி சார் அவர்.
பக்கத்துல தாங்க இருக்கு.
சொல்லுங்க சார்.
சார் உங்க பேர் சார்?
இம்ரான் இம்ரான் நான் தான் சார் இம்ரான்.
Okay sir.
Sir உங்களுக்கு ஏதாவது கண்ணுக்கு தெரியுதா சார் அங்க?
இல்ல சார், உள்ள ஃபுல்லா இருட்டா இருக்கு, அதனால இப்ப எதுவுமே தெரியல.
அதுக்கு முன்ன நீங்க பாத்தீங்களா அதை?
இப்படி பார்த்தோம் சார், ஷெட்டுக்குள்ளதான் இருக்கு அது.
ஓகே.
நம்பர் மட்டும் கொஞ்சம் கொடுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, மறுபடியும் தான் லைன்ல வாங்க சார்.